930 bulls have come and participated in the race, and it was a grand success today. It was well. Today we had three prizes for both for tamers and for best bulls. Injuries, totally 48 persons were injured, out of which 4 major injuries and others are minor injuries. That 4 major injuries, they are also stable. They had some fractures. That's all. No, no casualty. It was just fracture.
Ma'am, what about tomorrow's Jallikattu? Because Deputy CM is expected to watch the Jallikattu tomorrow. So what are the preparations, ma'am? How is it look like? Please tell me.
We are well prepared for that also. As usual, we have 2,500 policemen in force for conducting the Jallikattu, for security arrangements. Apart from that, we have made all arrangements like stages, VIP stages, and that barricading, everything is as usual strong. And the same number of some 15 numbers of ambulances are in place, and 3 number of veterinary ambulances are also in place tomorrow. And we are expecting to conduct it in a very grand way.
மதுரையில 2 நாளா jallikattu வெற்றிகரமா நடந்து முடிஞ்சிருக்கு. நாளைக்கு துணை முதல்வர் அதுக்கப்புறம் வர்றாங்க. இது எப்படி பாதுகாப்பு நம்ம மாவட்ட நிர்வாகம் சார்பா என்ன பண்றாங்க?
துணை முதலமைச்சருக்கான உரிய பாதுகாப்பு நடவடிக்கைகள் நம்மளுடைய காவல்துறையினர் வந்து சிறப்பாகவே செய்வாங்க.
நேற்று அவனியாபுரம் ஜல்லிக்கட்டுல நேற்று ஒரு வீரர் இறந்திருக்காரு. அது இன்னும் அவங்க உடல் வாங்க மாட்டோம்னு அவங்க உறவினர்கள் வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க. சில கோரிக்கைகள் வச்சிருக்காங்க.
இல்ல, அவங்களுடைய கோரிக்கைகள் நம்ம அரசுக்கு எழுதி அனுப்புவோம். அரசு பரிசீலனை செய்து உரிய நடவடிக்கை எடுப்பாங்க.
நாளைக்கு எத்தனை மணிக்கு எதிர்பார்க்கலாம்? இப்போ அவனியாபுரம் 6:30க்குலாம் ஸ்டார்ட்
இல்ல, இது மாதிரி இன்னைக்கு சாமி கும்பிடுறது கொஞ்சம் லேட் ஆச்சு, அந்த மாதிரி ஆகும். ஸோ எக்ஸாக்ட் டைமிங் சொல்ல முடியாது. We are well prepared. 7 மணிக்கு ஸ்டார்ட் பண்றதுக்கு நம்ம ரெடியா இருக்கோம். ஒரு 7, 8க்குள்ள நடந்துரும். இதே மாதிரி அவங்களோட ஊர் காளைகள்லாம் முதல்ல விட்டுட்டு அதுக்கப்புறம் 8 மணிக்கா ஸ்டார்ட் பண்ணிடலாம்னு வச்சிருக்கிறோம். நம்ம இதே மாதிரி சிறப்பான ஏற்பாடு பண்ணிருக்கோங்க.
Ma'am, what time the Deputy CM is expected to reach the venue, ma'am?
No, that depends upon the இதுங்க. Some reception will also be given, I think, by the party people. So after that reception, he will be reaching the venue site. Deputy CM, Honorable Deputy CM is arriving tonight to Madurai.
Tonight. Thank you.
Yes.
Thank you.
சில இடங்கள்ல அந்த மால் பிராக்டிஸ் நடந்துக்கிற வீரர்கள் அந்த டாக்குமெண்டேஷன் இல்லாம இருக்குது. எப்படி ஸ்டாப் பண்ணலாம்? ஈவன்
இல்ல, எந்த மால் பிராக்டிஸும் இல்ல. நம்ம இந்த தடவை வந்து ஸ்கேனர்லாம் வச்சு கரெக்டா பண்ணி போட்டிருக்கிறோம். ஸோ மால் பிராக்டிஸ் எதுவுமே இல்ல.
மேடம், ஸ்கேனர் கொடுத்தாலும் சில டூப்ளிகேஷனோட அந்த jallikattu காலைக்கு வரக்கூடியவங்க எல்லாம் வர்றாங்க.
இல்ல, வரலங்க. இல்ல, அது பசங்க இன்னைக்கு ஒரு டிஷர்ட் ஒருத்தர் மாத்திருந்தாரு. அது நம்ம உள்ள விடும்போது நமக்கு 50 பேர்ன்றனால பார்க்க முடியல. பட் ஐடென்டிஃபை பண்ணிட்டாங்க. நம்மளோட டீம் வந்து அதை ஐடென்டிஃபை பண்ணி இப்ப அவரை வெளியே அனுப்பிட்டாங்க. 4 பேருக்கு எலும்பு முறிவுங்க. மத்தபடி அவங்களும் ஸ்டேபிளா நல்லா இருக்கிறாங்க. வேற ஒன்றும் பெரிய காயங்கள்னு சொல்றதுக்கு இது.